Welcome to the channel. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. ஸோ அவங்கள நம்ம இப்போ அன்பாக்சிங் பண்ணி யார் அவங்க அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் புதுசாக இப்போ தான் நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது ஒரு அன்பாக்சிங் வீடியோ. யார் அந்த சப்ஸ்கிரைபர் வாங்க பார்க்கலாம். ஜி பூம்பா. ஸோ நம்ம வந்து ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், அதாவது முக்கியமாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக அவங்களுக்கு வீடியோவை இன்னும் குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம இப்போது கேமரா வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து யூடியூபர்ஸ்க்கே தனியாக வந்து ஸ்பெஷலாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த கேமராவுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா Canon EOS M50 Mark II. இதோட வந்து ட்ரைபேடு வருது, அதுவும் Canon பிராண்டோட தான் ட்ரைபேடு வருது. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைக், விளாகர் மைக்கும் இந்த Canon கேமராவோட சேர்த்தே கொடுக்குறாங்க. ஸோ இந்த கிட்டு தான் நாம் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இன்றைக்கி இந்த கேமராவை தான் நாம் அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம்.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
ஸோ இப்போ இதை அன்பாக்சிங் பண்ணலாம். ஸோ உள்ளே வந்து இந்த Canon EOS M50 Mark II உடைய கைடு புக் கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் அந்த கைடன்ஸ் புக்கு. இது வந்து வாரண்டி கார்டு. இது வந்து Canon Imaging Academy அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேமரா பற்றின ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து என்னென்னலாம் ஆப்லாம் இதில் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Google Photos, Google Drive, Adobe Creative Cloud. So நம்ம ஃபோட்டோஸ் எடுத்து இம்மீடியட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம சிஸ்டம்க்கோ இல்லை மொபைலுக்கோ வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அந்த அப்ளிகேஷனும் இதில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம கேமராவை இப்போ தான் ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து சார்ஜ் போடுறதுக்கான ப்ளக். ஸோ இதுதான் சார்ஜ் போடுறதுக்கான அடாப்டர்.
ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று, கிட் லென்ஸ். கிட் லென்ஸு நமக்கு இது சேர்ந்தே கொடுத்துட்றாங்க. 15லேருந்து 40 mm வரைக்கும் நம்ம டிஸ்டன்ஸ் வந்து கவர் பண்ணுற மாதிரி ஜூமிங் கிட் லென்ஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ இதுதான் கிட் லென்ஸ். ஸோ இது வந்து பேட்ரி, கேமராவோட இம்பில்டாக ஒரு பேட்ரி கொடுத்துருவாங்க. இது வந்து ரோப், இது நமக்கு இப்போ தேவைப்படாது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம கேமரா. ஸோ ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு கேமரா வந்து ஒரு வழியாக வாங்கிட்டோம். ஸோ இதுதான் Canon EOS M50 Mark II. Camera body பார்க்குறதுக்கு ரொம்ப குட்டியாக க்யூட்டாக அழகாக இருக்குது. இது வந்து டிசைன் பண்ணதுக்கு முக்கிய காரணமே வந்து vlogging பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த கேமராவை டிசைன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ஃப்ளிப் டிஸ்பிளே. நம்ம எந்த பக்கம் தேவையோ நம்ம டிஸ்பிளேவை டேர்ன் பண்ணி வச்சு நமக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இப்படி vlogging பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. ஸோ இதுதான் கேமரா. இதோட கிட்டு நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மைக்கு, அதுக்கப்புறம் ட்ரைபேடும் சேர்த்தே கொடுத்தாங்க. ரெண்டுமே கெனான் கம்பெனியோட தான். ஸோ அதை நம்ம இப்போ அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது கேமரா. ஸோ இது வந்து ட்ரைபேட், அதுவும் கெனான் கம்பெனியோட தான். ட்ரைபேடும் இதோட சேர்ந்து வந்துருந்துச்சு. ஸோ அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ இதுதான் அந்த கிட்டுடைய ட்ரைபேட். இது வந்து ரிமோட் கண்ட்ரோல். இது தனியாக பேட்டரி உண்டு, ரிமோட் கண்ட்ரோல். நம்ம இப்போது மேனுவலாக செல்ஃபாக வீடியோ எடுக்கோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம பாஸ் ப்ளே பண்ணிக்கலாம். இதில் வந்து ஆட்டோ ஃபோக்கஸு எல்லாமே வந்து இருக்குது, வைட் ஆங்கிள் எல்லாத்துமே இதுக்கு வந்து ஆப்ஷன் இருக்குது. ஸோ நம்ம தனியாக இப்போ வீடியோ எடுக்கிறோம், யாருடைய உதவி இல்லாமல் வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா இந்த பட்டன் வந்து நமக்கு யூஸாக இருக்கும். இதை வந்து இதில் வச்சு இப்படி லாக் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம இதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி வச்சுக்கலாம். ஸோ இந்த கேமரா கீழே ஒரு ஹோல் இருக்கு இல்லையா, இதை வச்சு ஸோ இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் இந்த பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இதில் வந்து மாட்டியாச்சு. ஸோ இப்படி தான் இருக்கும். இப்படி நாம் வச்சு எடுத்துக்கலாம் வீடியோ. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மைக். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கெனான் பிராண்டு தான். இதுவும் இந்த கிட்டுடைய சேர்ந்து வருது. ஸோ இந்த மைக்குடைய ப்ரௌச்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த மைக். இது வந்து டிசைன் பண்ணதே வந்து விளாகிங்காக மட்டும்தான் இதை டிசைன் பண்ணியிருக்காங்க.
ஸோ இதில் நம்ம இந்த மவுண்ட்டை வந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கணும். மைக்குக்கு இங்கே ஹோல்ஸ் இருக்குது, இங்கே மாட்டிக்கணும். ஸோ ஒரு vlogging Canon camera ready. So இது முழுக்க முழுக்க வந்து யூடியூபர்ஸ்க்கு வந்து இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்களுக்காகவே வந்து இந்த மாடல் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம vlogging camera. So ரொம்ப நாள் ஆசை கேமரா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ கேமரா வாங்கியாச்சு. இது எனக்காக அப்படின்னு சொல்கிறத விட வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நாளுக்கு நாள் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, குவாலிட்டியாக வீடியோ போடுங்க, குவாலிட்டியாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இனிமேல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம ஏமாற்ற தேவையில்லை. இதில் வந்து நம்ம குவாலிட்டியான வீடியோ கொடுக்கறது தான் என்னுடைய முக்கியமான ஒரு நோக்கம். அதுக்காகவே இந்த கேமரா வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இதில் வந்து பேட்ரி எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதுதான் பேட்ரி. பேட்ரி போட்டாச்சு. மெமரி கார்டும் உள்ளே இருக்குது ஆல்ரெடி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மைக் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ட்ரைபேடும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து லென்ஸு, முக்கியமானதே வந்து கேமராவில் வந்து இதுதான் லென்ஸு. ஸோ அந்த லென்ஸு வந்து எப்படி நம்ம போடுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த kit lens, 50 to 45 mm. So இதில் வந்து பின்னாடி ஒரு மூடி இருக்கும், அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் ஒரு மூடி. ஸோ அதை நம்ம போட்டு தான் கழட்டணும். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடி இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஒரு சவுண்டு ஒன்று வரும். அந்த வந்த உடனே நமக்கு வந்து லாக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி ஒரு டோர். ஸோ இதுதான் நம்மளுடைய கேமரா. நினைப்பீங்க இந்த மூஞ்சியெல்லாம் விளாகிங் பண்ண போதடா அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. வேறு வழியே கிடையாது, இந்த மூஞ்சி தான் நீங்கள் பார்த்தே ஆகணும். கோவில்பட்டியை நம்ம சுற்றி சுற்றி அலசி ஆராய போகிறோம். என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த கேமரா மூலிமா உங்களுக்கு நான் அவுட்புட்டாக காமிக்க போகிறேன்.
10,000 ரூபாய் பல்கா வாங்கினீங்களா? ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்தியாடா நீ?
நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க. நான் எதையும் லைவா எடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
கிழிச்ச.
ஒரு புதுவிதமான ஒரு டைரக்ஷனை வந்து நீங்கள் கோவில்பட்டியை பார்க்க போகிறீங்க. ஸோ தொடர்ந்து எங்கள் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, கேமரா வாங்கியாச்சு, அடுத்து என்ன, நம்ம வேலையை பார்ப்போம். Thank you.
நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல. நல்ல வித்தியாசமா கொடுங்க.
Stamattina mi sono alzato, oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. Stamattina mi sono alzato e ho trovato l'invaso. Oh partigiano, portami via, oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. Partigiano, portami via.